வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் திருவொற்றியூர் கிளையின் சார்பாக மக்கள் கலை விழா. தமிழ்நாடு கலை இலக்கியம் பெருமன்றம் சென்னை மாவட்டம் திருவொற்றியூர் கிளையின் சார்பாக திருவொற்றியூர் பெரியார் நகரில் 26.1.2024 அன்று மக்கள் கலை விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காலையில் சமத்துவ பொங்கல் வைக்கப்பட்டது. இதில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் தி.மு. தனியரசு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் இலக்கிய மன்ற நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் தமிழர்களின் கலைகளான நாட்டுப்புற பாடல், பறை அடித்தல், பரதநாட்டியம், சிலம்ப ஆட்டம், பொய்க்கால் குதிரை மற்றும் மயிலாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஜீவா கலைக்குழு, மாற்று ஊடக மைய கலைக்குழு, சமுத்ராலயா பரதநாட்டிய மாணவிகள் சத்யா, நிகாரிகா, ஜோஸ்னா மற்றும் ஜெயஸ்ரீ பரதநாட்டியம் ஆடினர். தொடர்ந்து யுத்த வர்ம கலை சிலம்பாட்டம் தலைவர்கள் அனுராதா, சுரேஷ், கிஷோர்குமார், ஆசான் சண்முகம் மேற்பார்வையில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பறை ஆட்டத்தில் சென்னை லயோலா கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு பறை இசைத்தனர். நிகழ்ச்சியில் தோழர் ஜீவானந்தம் அவர்களின் படத்திற்கு தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக பூமாலை அணிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மருத்துவர் சாந்தி, மணலி கிளையின் செயலாளர் யாழினி முனுசாமி, பேராசிரியர் கணபதி இளங்கோ, பேராசிரியர் முனைவர் செல்வ மீனா, பேராசிரியர் அருள்மணி ஆகியோருடன் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.